شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصمه.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله حمدا طيبا مباركا، نشهد لا إله إلا الله ونشهد أن سيدنا نبينا مولانا محمد صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோன் அல்லாஹுக்கே உரித்தாகுக. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்கள் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அல்லாஹின் நல்லடியார் நம் அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்துக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, அருமை தாய்மார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல ஒரு சஹாபி வந்து கேட்டார், அன்சாரி தோழர் அவர்கள், நாயகமே, எங்கள் வீட்டுக்கு பணிவிடை செய்வதற்கு யாராவது ஒருத்தவங்க அனுப்புவோன்னு கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு பேரை சுட்டி காட்டி ரெண்டு பேர்த்துல யாராவது கூட்டு போங்கன்னு சொல்றாங்க. அந்த நபித்தோழர், நாயகமே, இந்த ரெண்டு பேர்த்துல யாரை நீங்க அனுப்புனாலும் பரவாயில்ல, உங்கள் முடிவே. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நல்ல ஆலோசனை சொல்கிறார், நீ ஏன் ஒரு முடிவு எடுக்காமல் கலந்து ஆலோசித்து அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு முடிவை ஏற்பதாக நீ உண்மையிலே மூமின். ஸல்லல்லாஹு சொன்னார்கள், இரண்டு பேர்ல ஒரு பேரை சுட்டி காட்டி இவரை வீட்டுக்கு அழைத்து போய் பணிவிடைக்குன்னு சொன்னார்கள். காரணம், அந்த இரண்டு பேர்ல ஒருவர் நபி ஸல்லல்லாஹு சுட்டி காட்டி அனுப்பியவர்கள் பேணுதலாக தொழுகையை கடைபிடிக்கக்கூடியவர். இங்கே இந்த ஹதீஸிலே பல விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்தை செய்கின்ற நேரத்திலே கலந்து ஆலோசனை செய்து ஒரு முடிவு எடுக்கப்பட வேண்டும் என்பது ஒன்று. இரண்டாவதாக, யாரு அந்த பொறுப்பிலே கலந்து ஆலோசனை பொறுப்பிலே தலைமை பொறுப்பிலே இருக்கின்றார்களோ அவர்கள் தொழுகை இபாதத்துள்ள ஆலையை தேர்வு செய்யப்பட வேண்டும். அந்த தொழுகையிலேயே அவர் கண்ணியத்துடனும் பயபக்தியுடனும் தொழுதார் என்று சொன்னால் மற்ற வேலையெல்லாம் இலகு ஆகும் என்பதற்கு இதுவும் ஒரு எடுத்துக்காட்டு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையிலே உட்கார்ந்திருக்கின்றார்கள். பெரும் கூட்டம் உட்கார்ந்திருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சிற்றுரையை, உபதேசத்தை, நசீஹத்தை செய்கின்ற நேரத்திலே ஆரம்பிக்கும் போது பள்ளி பூரா நிறைஞ்சிருக்கு. சையதுனா அலியின் கரமல்லாஹ் அவர்கள் உள்ள வருகின்றார்கள். பல்லு பூ பள்ளி பூரா நிறைந்திருக்கு. உட்காரவுக்கு இடமே இல்லை. யாரையும் தள்ளி இரு, நெருக்கமாயிரும் சொல்ல அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருப்பம் இல்லை. ஏன்னா எல்லாமே மூத்த சஹாபாக்கள் உள்ள உட்கார்ந்திருக்காங்க. சையதுனா சித்திக் நாயகம், உஸ்மான் நாயகம், உமர் அல்லாஹ் தஆலா அவர்கள் மற்றும் பல சஹாபாக்கெல்லாம் உட்கார்ந்திருக்கும் விதத்திலே தன்னுடைய மருமகனை மட்டும் எப்படி உள்ள வந்து உட்கார சொல்வது யோசனை பண்ணி, இருந்தாலும் அல்லாஹும் அவரது தூதரும் நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர் வந்திருக்கின்றார் என்பதாக உள்ளத்தின்னு நினைக்கின்றார்கள். சித்திக் நாயம் அவர்கள் காலை சம்மணம் போட்டு உட்கார்ந்தவர்கள் கொஞ்சம் காலில் ஒடுக்கி அலி அல்லாஹாவுக்கு இடத்தை ஒடுக்கின்றார்கள். அலி அல்லாஹாலா அவர்கள் இந்த இடத்தை உட்கார்ந்து அந்த இடத்துல உட்காருகிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்மேல் நேசம் கொண்டவர்கள் எனது பிரியத்துக்குரியவருக்கு கண்ணியமான முறையிலே பயபக்தியோடு விட்டு கொடுத்து தன் அருகிலே உட்கார்ந்திருக்கிறவர் அவரும் கண்ணியத்துக்குரியவர், வந்தவரும் கண்ணியத்துக்குரியவர், அல்லாஹ்வை கண்ணியப்படுத்துவான்னு சொன்னார். இப்ப யாரையும் இலக்கணமாக கேவலமாக எண்ணக்கூடாது. ஹாத்தமுல் அசமு ரஹமத்துல்லாஹி அவர்கள், ஹாத்தமுல் அசம் ரஹமத்துல்லா அவர்கள் அவரத்தை ஒரு பெண்மணி மார்க்க சட்டங்களை கேட்பதற்காக வேண்டி வருகை தருகிறார்கள். மார்க்க சட்டத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் போது திடீரென்று அந்த பெண்மணிக்கு ஒழு முறிந்து விட்டது, காற்று பிரிந்து விட்டது, சத்தமாக காற்று பிரிந்து விட்டது. பெண்ணுக்கே உள்ள ஞானத்தை வெக்கத்தில தலை குனிந்து நிற்கின்றார்கள். இவ்வளவு நம்ம ஒரு ஒளி போயிருச்சே, அதுவும் ஒரு ஆணுக்கு மத்தியில் இப்படி போயிருச்சு, அதுவும் சத்தம் போட்டு போயிருச்சுன்னு ரொம்ப கவலையில நிற்கிறாங்க. ஹாத்தமுல் அசமு ரஹமத்துல்லா அவர்கள் தன்னுடைய காது செவிடு மாதிரி நினைத்து என்னமோ சொல்லிக்கிருந்தேமா, சத்தமோடு சொல்ல அப்படிங்கிற மாதிரி காதை உத்து என்ன செய்ய கவனிக்கிறாங்க. அப்ப அந்த அம்மா என்னச்சுன்னா, இந்த பெரியவருக்கு உண்மையிலே காது கேட்காது போல, அதனால நம்ம காற்று பிரிந்த போல சத்தம் கேட்கல போல, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹுக்கே எல்லா புகழும் நினைத்து மார்க்க சட்டத்தை கேட்டு பெற்றுக் கொண்டு அந்த இடத்தை விட்டு வருகின்றார்கள். உண்மையிலே நல்லா காது கேட்கும். ஆனாலும் பிறருடைய கண்ணியத்தை, ஒரு முஸ்லிமுடைய கண்ணியத்தை, ஒரு முஸ்லிமுடைய மானத்தை அந்த இடத்துல என்ன செய்யக்கூடாது, கொல்லுன்னு சிரித்து அவமானப்படுத்தக்கூடாது என்பதற்காக வேண்டி தனக்கே காது செவிடு மாறி நினைத்து அங்கு நடித்திருக்கின்றார்கள். இப்படி அந்த பெண்மணியை பார்க்க சில சந்திரத்துல பார்க்கணும்னா செவிடு போலேயே பேசுவார்கள். அதனாலேயே அந்த ஹாத்மா அசமு செவிடர் என்று பெயரை சூட்டி கொண்டார்கள். ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள்ல பதினஞ்சு வருஷமா அப்படியே நடிச்சிருக்காங்க. அப்ப ஏன்னா ஒரு முஸ்லீமுடைய ஒரு மூமினுடைய கண்ணியத்தை கருதி அவரை கேவலப்படுத்தக்கூடாது, அசிங்கப்படுத்தக்கூடாது என்பதற்காக வேண்டி அந்த கண்ணியத்தின் காரணமாக தனக்கே என்ன செய்ய செவிடுமா நடித்து பதினஞ்சு வருஷம் ஓட்டிக்கான்னு சொல்றார். முஸ்லீமுடைய கண்ணியம் எவ்வளவு பேணணும், யாரையும் கேவலப்படுத்தக்கூடாது, யாரையும் அசிங்கமாக நினைக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு அன்சாரி தோல் வீ தோட்டத்துல ஒருத்தர் வந்து என்ன செஞ்சாரு, மரத்துக்கு அடியில உட்கார்ந்து சாப்பிட்டுட்டே இருக்காரு. சாப் சாப்பிட்டு இருக்கும்போது கையும் களவும் பிடிச்சாச்சு. திருடனை கையும் களவும் பிடிச்ச மாதிரி பிடிச்சி நபி ஸல்லல்லாஹு சமூகத்துக்கு கொண்டு வர்றாங்க. கொண்டு செல்லலாம்னு சொன்னாங்க, இந்த மனுஷரு என் வீட்டு தோட்டத்துல திருடி தின்னு கொண்டிருக்காரு, நான் கையும் மாலமும் குடிச்சிட்டேன், இவங்களுக்கு ஏதாவது தண்டனை கொடுங்க என்பதாக அந்த சஹாபி சொன்ன நேரத்திலே நாயம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், நாலு பேர் இருக்கும்போது இவளை கேவலப்படுத்தலாமாப்பா, இது நம்ம மார்க்கம் அல்லையே, என்ன காரணம் அவர்கிட்ட கேட்டிருக்கலாம், பசி இருக்கான்னு கேட்டு இந்த பசியை அமர்த்தி இருக்கலாம். இதுக்கு மாதிரி ஒரு சின்ன விஷயத்துக்கு ஒரு பெரிய ஒரு முஸ்லிம் ஒரு மூமினை கேவலப்படுத்தி விட்டாயே. இருந்தாலும் அவர் மாற்று மத சகோதரர் இருந்தாலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மனிதனுடைய மரியாதையை பேணி நீ நடக்க வேண்டும், யாரையும் கேவலமாக எண்ணாதே, முடிந்தா அவருக்கு உபதேசம் செய்திருக்கின்றோம், இல்ல அவர் நிலைமை கேட்டு அனுசரித்து போக வேண்டும், அதை விட்டு நாலு பேருக்கு முன்னால யாரையும் அசிங்கப்படுத்தாதே, கேவலப்படுத்தாதேன்னு சொல்லதான் சொன்னார்கள்.
இப்ப நம்மகிட்ட வந்து இருக்கும்போது ஏதாவது ஒருத்தர் செஞ்சுட்டானா நாலு பேருக்கு இந்த ஆன்னு சொல்லி சிரிக்கிறது, கேவலப்படுத்துது, அவருக்கு எப்படி இருக்கும் மனசு? அது ஆணா இருந்தாலும் சொன்னாலும் சரியே, யாரையும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஏதாவது சின்ன தவறு செஞ்சிருக்கா வேண்டி நாலு பேருக்கு மத்தியில் அவர் கூப்பிட்டு அசிங்கப்படுத்துறது, கேவலப்படுத்துறது இஸ்லாம் நமக்கு அனுமதிக்கப்படவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அதற்காக என்ன செய்ய வழிமுறை காட்டவில்லை. ஏதாவது செஞ்சிருந்தா அவரை கூப்பிட்டு தனியா கூப்பிட்டு இப்படிங்கிற விஷயத்த நாசுக்கான முறையில் என்ன செய்ய சொல்ல வேண்டும் தவிர பல பேர் இருக்கிற நேரத்திலே ஒரு மனிதனை கேவலப்படுத்த என்பது நபி மார்க்கம் அல்ல. சீனா மக்க சீனாவும் ரோமாபுரி மக்களும் ஒரு பெரும் அருங்காட்சி நடத்துகின்றார்கள். அப்படி அருங்காட்சி நடத்திய இரண்டு பேருக்கும் ஓவிய போட்டி. இரண்டு பேரும் ரெண்டு பேரும் பார்த்து இப்படி நிக்கணும். ஒரு திரை மட்டும் நடுவுல இருக்கும், ஒரு திரை நடுவுல இருக்கும். அந்த திரை வந்து இவரை பார்க்க முடியாது, அவர் இவரை பார்க்க முடியாது. ரெண்டு பேருமே என்ன செய்யணும், அவங்க கொடுக்கப்பட்ட போர்ல என்ன செய்யணும், ஏதாவது ஒண்ணு வரையணும். இப்ப ரோமாபுரியர் ஓவியர் அழகான ஒரு மலரை வரைகின்றார், அழகான ஒரு மலரை வரைகிறார். சீனாவை சேர்ந்த ஒரு ஓவியர் கண்ணாடி மாறி பார்த்தால் எப்படி தெரியுமோ அப்படி கண்ணாடி பளிச்சு என்று ஒரு ஓவியத்தை வருகிறார். திரை நீக்கப்பட்டது, அந்த ஓவியம் இந்த கண்ணாடியில் படுகின்றது, மலர் ஜொலிக்கின்றது. எல்லா மக்களும் பாராட்டினார்கள். சீ சீனா தேசத்துக்கு முதல் பரிசு கொடுத்தார்கள். அவர் ஒரு மூமின் என்பது கண்ணாடி போல் இருக்க வேண்டும். யாரையும் கேவலப்படுத்தக்கூடாது, யாரையும் கண்ணிய குலமாக நடத்தக்கூடாது. ஹக்கு சுபஹானஹு தஆலா நம்மளை மூமினாக முஸ்லிமாக வாழக்கூடிய பாக்கியத்தை தந்த அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானல்லாஹி அம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். اللهم صل على محمد وعلى آل أهل البيت وسلم وصل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين.
شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصمه.